வணக்கம். எம்ஜிஆர் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா Ariyalur mavattam Thirumanur ஒன்றியத்துக்குட்பட்ட இலந்தைக்கூடம் கிராமத்தில் எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக கட்சி சார்பில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் குமரவேல் தலைமையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடா தாமரை ராஜேந்திரன் கலந்து கொண்டு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கட்சி கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். இதில் பேசிய அவர், வரும் தேர்தலை எதிர்கொள்ள அனைத்து மாவட்ட ஒன்றிய கிளை கழக பொறுப்பாளர்களான போர்ப்படை தளபதிகள் அனைவரும் தயாராக இருங்கள். சட்டமன்ற தேர்தல் இன்னும் சிறிது நாட்களே உள்ளது. இந்த முறை திமுக அரசை தூக்கி எறிய வேண்டும். இல்லை என்றால் நாடு தாங்காது. கம்பீரமாக தேர்தலை நோக்கி செயல்படுங்கள் என பேசினார். இந்த கூட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திமுக கட்சியின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு முன்னாள் அரசு தலைமை கொறடா தாமரை ராஜேந்திரனுக்கு சால்வை அணிவித்து புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Ariyalur மாவட்டத்திலே எங்கு பார்த்தாலும் அவருடைய படத்தை வைத்து அவருக்கு வணங்குகின்ற விதமாக பல இடங்களிலே பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாளிலே இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி இன்று தமிழகத்திலே மூன்றாம் தலைமுறையாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலியோடு பொலிவோடும் எதிர்கட்சி தலைவராக ஒரு காமராஜர் ஆட்சி என்று சொல்லுகின்ற அளவிற்கு மக்களால் போற்றப்படுகின்ற ஒரு விவசாயி முதலமைச்சராக இரண்டு முறை விவசாய கடனை முழுவதும் தள்ளுபடி செய்த அரசு புரட்சி தலைவர் அரசு, புரட்சி தலைவருடைய அம்மாவோட அரசு, எடப்பாடியார் அரசு.
போஸ்ட் சூப்பராக போஸ்ட் நல்லா இருந்துச்சு. அது இன்னும் கொஞ்சம் இது பண்ணி ஆல்ட்ரேஷன் நாம வந்துக்கலாம்.
இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு முன்பாக ஒரு வாக்குறுதி, தேர்தலுக்கு பின்பாக ஒரு வாக்குறுதி தந்து கொண்டிருக்கிறது.
ராஜா ராஜா சொல்லி போட்டது.
நாமெல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய வழியிலே ஒரு விவசாயி இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அப்படி என்று சொன்னால் இந்த பகுதி விவசாயிகளை நம்பி வாழ்கின்ற பகுதி, விவசாயிகள் நிறைந்த பகுதி. ஆகையால் ஒரு விவசாயி முதலமைச்சராக இருக்கிறார் என்று சொன்னால் நாம் முதலமைச்சராக இருப்பதாக எண்ணி நம்ம கஷ்டங்களை தீர்க்கின்ற ஒரு முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் என்றென்றும் நன்றி மறக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் இன்றைய ஆட்சியாளர்கள் எதை எதையோ பேசுகிறார்கள். தேர்தல் நேரத்திலே என்ன பொய் பேச வேண்டும் என்பதற்காக ரிசர்ச் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னும் ஓரிரு மாதங்களிலே தேர்தல் வர இருக்கிறது. தேர்தலில் அவர்கள் என்ன பொய் சொல்ல வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தவிடுபடியாக்கின்ற விதமாக நாம் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த புரட்சி தலைவருடைய நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளிலே நாம் மிக்க சபதமேற்று மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிவோடும் பொலிவோடும் ஆட்சி கட்டிலே அமர்த்த வேண்டும். தமிழகத்திலே மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என்பதை சபதமேற்போம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இங்கே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இறந்தகுடத்தினுடைய கிராம பொதுமக்களே, அது மட்டுமல்லாது இந்த பகுதியிலே முன்னாள் ஒன்றிய கழக செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களே, இந்நாள் ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் அவர்களே, மற்றும் ஏன் என்று சொன்னால் நான் இங்கே பெயரை சொன்னால் ஒரு ஒரு பெயரை விட்டுவிட்டால் அது நன்றாக இருக்காது. ஆகையால் யாரும் உங்களுடைய அனைவருடைய பெயரையும் சொன்னதாக கருத்திலே கொண்டு இந்த ஊர் கிளைக்கழக பொறுப்பாளர்களே மற்றும் ஒன்றிய சார்பணி பொறுப்பாளர்களே, மாவட்ட சார்பணி நிர்வாகிகளே மற்றும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்து இவ்வளவு சிறப்பாக ஏற்பாட்டினை இந்த ஏற்பாட்டினை செய்து இங்கே எனக்கு வரவேற்பு தந்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இலந்தை கூடம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. இந்த பகுதி எந்த தேர்தல் வந்தாலும் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே அதிக வாக்குகள் பெறுகின்ற பகுதியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த முறை இன்னும் அதிக வாக்குகள் பெற்றுத் தர வேண்டும். ஏன் நான் சொல்ல காரணம் என்று சொன்னால், இப்பொழுது நீங்கள் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான் சட்டமன்ற உறுப்பினராக இந்த பகுதியில் அரசு கொடாக பணியாற்றுகிற போது இந்த பகுதிக்கு ஆற்றிய பணியை நீங்கள் கண்டிருப்பீர்கள். உங்களுடைய ஏரியை தூர்வார வேண்டும் என்று சொன்னீர்கள். உடனே தான் நான் நமது ஆட்சியரிடத்திலே சொல்லி அதை தூர்வதற்கு நமது அமைச்சரிடத்திலே சொல்லி சரியான ஏற்பாடு செய்து அதை செய்து தந்தேன். ஆனால் சாலை வசதிகளை எடுத்துக் கொள்ளுங்கள், இந்த பகுதியிலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்பொழுது ஐந்து ஆண்டு காலம் போய்விட்டது. என்ன திட்டம் கொண்டு வந்தோம், என்ன திட்டம் நடைபெற்றது, எப்படி மக்களிடத்தில் எடுத்துச் சொல்வது என்று கூட சொல்வதற்கு ஒரு தகுதியற்ற அரசாக இன்று மக்கள் மத்தியிலே நாம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், மீண்டும் இந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு இயக்கம் துடித்துக் கொண்டிருக்கிறது. இது தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய எண்ணம் அல்ல, ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணம். மீண்டும் தமிழகத்திலே திமுக என்ற ஒரு தீய சக்தி ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு தாங்காது. மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஒரு விவசாயியுடைய ஆட்சி வர வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லாம் அயராது பாடுபட வேண்டுமா கேட்டு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் அமர வேண்டும். அதற்காக அயராது பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி இந்த புரட்சி தமிழர் எடப்ப நமது புரட்சி தலைவர் எடப் எம்ஜிஆருடைய நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளிலே சபதமேற்று நாம் இன்று இன்றில் முதல் இன்னும் ஒரு மாதங்களில் தேர்தல் வர இருக்கிறது. இப்பொழுதே நான் தேர்தல் பரப்புரையை துவக்கி மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே எனக்கு போட்டோ.
மாமா மாமா.